இன்று சுதாகர் கிட்ட வீட்டில் விருந்தினர்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதுக்கு காரணமும் இல்லாமல் இல்லை, தொடர்ந்து 32 வருஷமும் அரசு அலுவலகத்தில் சேவை செய்த சுதாகர் இன்னைக்கு ரிட்டையர் ஆக போகிற நாள். அந்த சந்தோஷத்துக்காகவே வீட்டில் ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி, எல்லா சொந்தக்காரங்களும் நெருக்கமான நண்பர்களும் அழைக்கப்பட்டிருந்தாங்க. அப்போது சரோஜாமா மனோகர் அப்படின்னு தேடிக்கிட்டே சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் எங்கே போனாரு அப்படின்னு அப்படியே ரூமுக்குள்ளே போய் சொல்லிட்டு இருந்தாங்க. பார்த்தா சுதாகர் அங்கே நின்றுக்கிட்டு தன்னோட யோசனையில மூழ்கிட்டு இருந்தாரு. அப்போது சரோஜா அம்மா சொன்னாங்க, நீங்கள் இங்கே என்ன பண்ணுறீங்க? வெளியில பார்ட்டியில் எல்லாரும் உங்களை பற்றி தான் கேட்குறாங்க, ஆனால் நீங்கள் இங்கே தனியாக நின்று யோசிச்சுட்டு இருக்கீங்க. அவங்க மனோகரோட முகத்தை பார்த்த உடனே அவர் மனசுல ஏதோ பெரிய பாரம் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே கேட்டாங்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனை வந்துடுச்சா? இப்படி கவலைப்பட்டு இருக்கிறத இந்த 32 வருஷத்துல நான் ஒரு நாளும் பார்த்ததே இல்லை. அப்போ சுதாகர் ஆழ்ந்த மூச்சு விட்டுக்கிட்டு சொன்னாரு, சரோஜா, ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறேன். 32 வருஷமா வாழ்ந்த இந்த வீட்டையும் காலி பண்ணணும். இந்த வீட்டோட எத்தனை நினைவுகள், எத்தனை சந்தோஷம், எத்தனை துக்கம் இங்கே தான் அனுபவிச்சோம். இப்போ இந்த வீட்டை ஒரு பார்வை பார்த்தாலே பழைய நாட்களில் குடும்பம் சிரிச்சு பேசின சத்தம் காதில் கேட்குது. அதை கேட்டதும் சரோஜாமா உற்சாகமாக சொன்னாங்க, நடக்கிற எல்லாமே நல்லதுக்கு தாங்க. இனிமே நீங்கள் பையன் மருமகளோட இருப்பீங்க, பேரன் பேத்தி எல்லாம் நம்ம மனசை நிறைய வச்சுக்குவாங்க. நாட்கள் எப்படி போகுதுன்னே தெரியாது. சுதாகர் சரோஜாமாவுக்கு 2 மகன்களும் ஒரு மகளும் இருக்காங்க. பெரிய பையன் மோகன் கல்யாணம் ஆனவன், சின்ன பையன் பிரபு இன்னும் கல்யாணம் ஆகலை. மகள் மதுவை நல்ல குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்து அவளோட பொறுப்புல இருந்து சுதாகரும் சரோஜாமாவும் ஓய்வெடுத்துக்கிட்டாங்க. அந்த நேரத்தில் அம்மா அப்பாவை தேடிக்கிட்டு மோகனும் அங்கே வந்தான். நடந்ததை கேட்டதும் சொன்னான், அப்பா ரிட்டையர்மெண்ட் ஆகுறதுல என்ன கவலை, இனிமே நீங்கள் பையன் மருமகன் பேரன் பேத்தி எல்லாரோட சேர்ந்து சந்தோஷமாக வாழலாம், மனசுக்கு பிடிச்சதெல்லாம் செய்யலாம், இப்போதான் உங்களோட ஆசை காலம். கடைசியில் 2 பையங்க இருக்காங்கல்ல. அதுக்கு சரோஜா அம்மா சொன்னாங்க, அதைத்தான் நானும் சொல்கிறேன், ஆனால் இவர் தேவையில்லாத கவலையெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த பேச்சு நடந்துட்டு இருக்கும் போதே சின்ன பையன் பிரபு அம்மா அப்பாவோட பக்கத்தில் வந்து சொன்னான், அப்பா இன்னைக்கு உங்களோட ரிட்டையர்மெண்ட்டுக்கு நானும் ஒரு சர்ப்ரைஸ் சொல்லணும். சர்ப்ரைஸா? என்னது, வேற நல்ல வேலை கிடைச்சிடுச்சா அப்படின்னு சுதாகர் கேட்டாரு. அதுக்கு பிரபு சொன்னான், இல்லப்பா எனக்கு ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு, அவளை நான் கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன். இந்த வார்த்தையை கேட்டதும் சுதாகர் திடுக்கிட்டு சொன்னாரு. தன்னோட காதுகளையே நம்ப முடியல. அதே நேரத்துல சரோஜாமா சந்தோஷத்துல துள்ளிட்டாங்க. உடனே கேட்டாங்க, யாரு அந்த பொண்ணு, எங்க இருக்கா, என்ன பேரு அப்படின்னு கேள்வி மேல கேள்வி போட்டாங்க. அம்மா கொஞ்சம் மூச்சு விடுங்க, எல்லாம் சொல்றேன். அவ பேரு பாவனா. நானும் அவளும் MBA படிச்சப்பதான் பழக்கம். மெதுவா பேச ஆரம்பிச்சது அப்படியே அது காதலா மாறிடுச்சு. பிரபு சொன்னதை கேட்ட சுதாகர் முகத்துல சந்தோஷம் எதுவும் இல்லை. ஆனா சரோஜாம்மா ரொம்ப உற்சாகமா இருந்ததால தன்னோட கோபத்தை அடக்கிக்கிட்டாரு. அப்போ பிரபு இன்னொரு விஷயம் சொன்னான். அம்மா, ஆனா பெண்ணோட வீட்டாரு ஒரு சின்ன நிபந்தனை சொல்றாங்க. நிபந்தனைன்னு கேட்டதும் சரோஜம்மா அதிர்ச்சி அடைஞ்சாங்க. நிபந்தனைனா கல்யாணத்துக்கு என்ன மாதிரி நிபந்தனை? அதுக்கு பிரபு சொன்னான், பாவனாவோட பெற்றோர் சொல்றது என்னன்னா, நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறது நான் அவங்க வீட்டில் வீட்டு மாப்பிள்ளையா இருந்து வாழ்ந்தா மட்டும்தான். இதை கேட்டதும் சரோஜா அம்மாவோட கால் கீழே மண்ணு சரிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. சத்தமா சொன்னாங்க, அது ஒருபோதும் நடக்காது. அடுத்த நிமிஷமே தன்னோட கோபத்தை அடக்கிக்கிட்டு சொன்னாங்க, புரிஞ்சுக்கோடா, அந்த பெண்ணும் அவங்க வீட்டாரும் உன்னை அடிமையா வச்சுக்க நினைக்கிறாங்க. அதுக்கு பிரபு சொன்னான், இல்லம்மா, வீட்டு மாப்பிள்ளையா இருக்கிறதுல என்ன தப்புன்னு, அது சின்ன விஷயம் தானே. நாங்க இருவரும் சேர்ந்து வாழணும்னு நினைக்கும் போது இங்க வாழ்றோமா அங்க வாழ்றோமா என்ன வித்தியாசம்? வாழ்க்கை நம்ம தான் வாழணும். இந்த வார்த்தைகள் வெளியே வந்த உடனே சுதாகர் கோபத்தோட எழுந்து வந்து பிரபு கன்னத்துல ஒரு பலத்த அறை கொடுத்தாரு. இது உனக்கு சின்ன நிபந்தனையா தெரியுதா? நன்றி கெட்டவனே, எங்க வளர்ப்புல என்ன குறை இருந்துச்சு சொல்லு? இன்னும் 4 நாள் கூட ஆகல, நீயும் அந்த பொண்ணும் பழகி அவ இப்பவே உனக்கு அம்மா அப்பாவை விட பெரியவளாகிட்டாளா? உன்னை பெத்த அம்மா, உன்னை மடியில வச்சு வளர்த்த அப்பா தங்களோட தேவைகளெல்லாம் புறக்கணிச்சு உன்னோட ஒவ்வொரு தேவையும் பார்த்துக்கிட்டோம். ஒரு நிமிஷம் கூட அவங்கள விட்டு தூரம் இருக்க முடியாத நீ இப்போ ஒரு பெண்ணுக்காக அவங்களையே விட்டுட்டு போறியா? நாளைக்கு உன் மாமியார் மாமனார் தான் உனக்கு சுயமான அம்மா அப்பாவை விட பெரியவங்களாக போறாங்களா? அதை கேட்டதும் சரோஜம்மா பதறி போய் சுதாகரோட கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னாங்க, நீங்க என்ன பண்றீங்க? இளம் வயசு பையன் இப்படி அடிக்கிறது? அப்பாவோட எதிர்வினையை பார்த்ததும் பிரபுவோட முகம் கோபத்தால செவந்து போச்சு. அவன் சத்தமா சொன்னான், நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணுவேன்னா அது பாவனாவை தான், உங்க சம்மதம் இருந்தாலும் இல்லைன்னாலும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பிரபு வீட்டை விட்டுட்டு வெளியே போயிட்டான். சுதாகர் தலையை பிடிச்சுக்கிட்டு அங்கேயே உட்கார்ந்தாரு. ஏன் கடவுளே, இப்படி ஒரு முக்கியமான நாள்ல என் பையன் எனக்கு இப்படி ஒரு பரிசு கொடுத்துட்டானே, இந்த மாதிரி ஒரு நாளை வாழ்க்கையில நான் ஒரு நாளும் பார்க்கணும்னு நினைக்கவே இல்லை. பையனோட நடத்தையால உள்ளுக்குள்ள உடஞ்சு போன சுதாகரோட கண்கள்ல இருந்து கண்ணீர் தானா வழிஞ்சு வந்துச்சு. கொஞ்ச நாட்கள் கடந்ததும் சுதாகரோட கவலை இன்னும் அதிகமாச்சு. காரணம், இப்போ வீடு காலி பண்ண வேண்டிய நாள் நெருங்கி வந்துட்டு இருந்தது. அந்த நேரத்துல ஒரு நாள் சுதாகர் வீட்டுக்கு ஒரு கொரியர் வந்துச்சு. அது பெரிய பையன் மோகன் பேர்ல வந்திருந்தது. சரோஜாமா அந்த கொரியரை வாங்கி ஆர்வத்தோட திறந்து பார்த்தாங்க. அதுல இருந்து ஒரு கடிதம் வெளியே வந்துச்சு. ஆனா அந்த கடிதத்தை படிச்ச உடனே சரோஜாம்மா உறைஞ்சே போயிட்டாங்க. கண்கள் அகலமா திறந்துட்டே நின்னாங்க. அந்த நேரத்துல சுதாகர் ரூம்ல இருந்து வெளியே வந்தாரு. சரோஜா அம்மா ஏன் இப்படி அதிர்ச்சியில இருக்காங்கன்னு கேட்டாரு.
பதிலா சரோஜாமா அந்த கடிதத்தை அவரோட கையில கொடுத்தாங்க. அந்த கடிதத்தை படிச்ச உடனே சுதாகரோட வேதனைக்கு எல்லை இல்லாம போச்சு. கண் இமைக்காம அந்த காகிதத்தை பார்த்துக்கிட்டே நின்னாரு. தன் துக்கத்தையும் வலியையும் மனசுக்குள்ள அடக்கிக்கிட்டு சரோஜாமா மெதுவா சொன்னாங்க, உங்க பையனுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்கு. இனிமே அவனும் நம்மளை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவான். எப்போதும் எப்போதுமே. சுதாகர் நெஞ்சு அடைஞ்ச குரல்ல சரோஜாமாவை சமாதானப்படுத்துற மாதிரி சொன்னாரு. சரிதான், நல்ல விஷயம் தானே. நம்ம திறமையான பையன் முன்னேற்ற பாதையில போறான். ஒரு பையன் கொடுத்த காயம் இன்னும் ஆறாத நிலையிலேயே பெரிய பையனோட வெளிநாட்டு வேலை செய்தி கேட்டதும் சுதாகரும் சரோஜா அம்மாவும் உள்ளுக்குள்ள முற்றிலும் உடைந்து போனாங்க. சுதாகர் நினைவுகள்ல மூழ்கி போனாரு. நேர்மையா வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு 3 பிள்ளைகளையும் படிக்க வச்சு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருந்தாரு. இப்போ 2 பையன்களும் நல்ல நிறுவனங்கள்ல உயர்ந்த பதவியில இருக்காங்க. மகளுக்கும் நல்ல குடும்பத்துல கல்யாணம் ஆயிடுச்சு. பிரபு ஏற்கனவே நமக்கு இவ்வளோ வலி கொடுத்துட்டான், இப்போ பெரிய பையனும் நம்மளை விட்டு போயிட்டா நாம் என்ன பண்ண போறோம் அப்படின்னு சரோஜாமா மனசுக்குள்ள கலங்கிக்கிட்டாங்க. மனசுக்குள்ள வலி வேதனை எல்லாம் சுமந்துக்கிட்டு சரோஜாமா சொன்னாங்க. அவரோட கண்கள்ல இருந்து கண்ணீர் கண்ணம் வரைக்கும் வழிஞ்சு வந்துச்சு. 2 பையன்களும் நம்மளை விட்டுட்டு போன பிறகு என் பொண்ணை மட்டும் எங்களை நினச்சி இப்படி வந்து நிற்குவேன்னு கூட நம்ப முடியல. ஒரு நொடியில் நம்மளை அனாதையாக நிற்க வச்சுட்டேன்னு மனசுக்குள்ள சுதாகர் நினச்சிக்கிட்டாரு. இப்போது நாம் எங்கே போகிறது? நம்ம இந்த குவார்ட்டர்ஸ் வீட்டையும் சில நாளில் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்குவாங்கன்னு சரோஜாமாவுக்கு கவலை அதிகமாயிருச்சு. அப்போது சுதாகர் சொன்னார், நீ ஏன் இவ்வளவு கவலைப்படுற? எனக்கு ரிட்டையர்மெண்ட் பணம் வந்துருச்சு, மேலும் பென்ஷன் கூட வருதே. நம்ம இருவரோட செலவு சுலபமாக ஓடும். நம்ம தேவைகளும் இப்போ எவ்வளவுதான் இருக்குது. தங்குற இடம்னு பார்த்தா அது ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்தில் ஏற்பாடாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவர் குரல் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சரோஜா அம்மாவை சமாதானப்படுத்திக்கிட்டு சுதாகர் வெளியே போனார். ஆனால் அவர் கண்களில் நிரம்பிய கண்ணீரும் அதில் தெரிஞ்ச துயரமும் சரோஜா அம்மாவுக்கு மறைக்க முடியல. அவர் மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருந்த கலக்கம், இதயம் அழுகிற சத்தம் எல்லாமே அவங்களுக்கு தெளிவாக கேட்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதல் சொல்லிக்கிறத தவிர வேற எதுவும் செய்ய முடியாத நிலை. அந்த நேரத்தில் அவங்களோட யோசனை எல்லாம் முறிஞ்சு போட்ட மாதிரி கதவுல பெல் அடிச்சுது. கதவை திறந்தா வெளியே மகளும் மருமகனும் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட துயரத்தை மனசுக்குள்ள அடக்கிக்கிட்டு சரோஜம்மா அவங்கள உள்ள கூட்டிட்டு வந்தாங்க. வீட்டுக்குள்ள இங்கும் அங்கும் பார்த்துக்கிட்டு மக கேட்டா, அம்மா அப்பா எங்க? வீட்டில் தெரியலையே. அதுக்கு சரோஜம்மா ஒரு ஆழ்ந்த மூச்சு விட்டுக்கிட்டு கனமான மனசோட சொன்னாங்க, அவர் முதியோர் இல்லத்துக்கு போயிருக்காரு. நாங்கள் அங்கே தங்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்டுட்டு வர. இதை கேட்டதும் மக அதிர்ச்சியில் உறைஞ்சிட்டான்.
என்னம்மா இப்படி பேசுறீங்க? 2 பசங்களும் ஒரு மகளும் இருக்கும்போது இந்த வயசுல நீங்க முதியோர் இல்லத்துக்கு போகலான்னு யோசிக்கிறீங்களா? இந்த வயசுல தான் உங்களுக்கு அதிக கவனமும் பிள்ளைகளோட துணையும் வேணும். அதுக்கு சரோஜா அம்மா சொன்னாங்க, நீ சொல்றது சரிதான், 2 பையங்க இருக்காங்க, ஆனா இப்ப அந்த 2 பசங்க இப்பவும் நம்ம பசங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடந்த எல்லாத்தையும் மக கிட்ட சொன்னாங்க. எல்லாத்தையும் கேட்ட மகள் அதிர்ச்சியிலிருந்து தப்பவே முடியல. உடனே சொன்னான், அம்மா எதுவா இருந்தாலும் நான் இருக்கும்போது நீங்க முதியோர் இல்லத்துக்கு போவே கூடாது. இனிமே நீங்க இருவரும் எங்களோட தான் இருப்பீங்க. பெற்றோர்களை பார்த்து கொள்ற பொறுப்பு பையன்களுக்கு மட்டும்தானா? மகள்கள் அம்மா அப்பாவை எங்களோட வச்சுக்க முடியாதா? அதுக்கு சரோஜா அம்மா கண்ணீர் நிறைந்த குரல்ல சொன்னாங்க, ஏன் முடியாதுமா? ஆனா நாங்க உன் மேல பாரமா இருக்க விரும்பல. நாங்க எங்க வாழ்க்கைய வாழ்ந்துட்டோம். நீ உன் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆசை. அந்த நேரத்துல மருமகனும் சொன்னாரு, இந்த வயசுல உங்களை தனியா விட்டுட முடியாதுமா, நானும் உங்களோட பையன்தான், நீங்க எங்களோட இருந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சில நேரத்துக்கு பிறகு சுதாகரும் வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. மகளும் மருமகனும் சொன்ன வார்த்தைகளை கேட்டு சுதாகரும் சரோஜா அம்மாவும் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டாங்க. பையன்கள் நம்மளை ஒரு நிமிஷத்துல அந்நியர்களா மாத்திட்டாங்க, ஆனா இங்க மருமக நம்மளை தனியா விடவே மாட்டேன்னு சொல்றாரேன்னு இருவரும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க. மகளும் மருமகனும் அன்பும் பரிவும் கலந்த பார்வையோட அம்மா அப்பாவை பார்த்துக்கிட்டு நின்னாங்க. அவங்களோட முடிவுக்காக காத்திருந்த நேரத்துல சுதாகர் மெதுவா சொன்னாரு, மகளோட துணை வேண்டான்னு நினைக்கிற நிலைக்கு நான் வர்றதுக்கு பதிலா இப்பவே இறந்துட்டா கூட பரவாயில்ல. இப்படி உயிரோட வாழ்றதுக்கு பதிலா கடவுள் நம்ம தன்னோட பக்கத்துக்கு கூப்பிட்டா கூட நல்லதுன்னு தோணுது அப்படின்னு சுதாகர் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு மருமகன் மெதுவா சொன்னாரு, மாமா உங்க உணர்ச்சிகளை நான் நல்லா புரிஞ்சுக்கிறேன். நீங்க எங்களோட வீட்டில் வந்திருக்க விருப்பம் இல்லைன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே உங்களுக்காக ஒரு வீடு வாடகைக்கு எடுத்துக்கலாம். அங்க இருந்தாலும் நாங்க உங்களை நல்லா கவனிச்சுக்க முடியும். அதோட மதுவுக்கும் பிள்ளைகளுக்கும் உங்களோட இருந்தா மனசும் நிம்மதியா இருக்கும். அதுக்கு சுதாகர் சொன்னாரு, எங்க மேல உங்களுக்கு இருக்கும் அன்புக்கும் எண்ணங்களுக்கும் நான் மரியாதை கொடுக்குறேன். ஆனா என்னோட சுயமரியாதை இதுக்கெல்லாம் அனுமதி தர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு சுதாகர் யோசனையில மூழ்கி போனாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தன்னோட மனைவியிடம் சுதாகர் சொன்னாரு, சரோஜா, என் மீதமுள்ள வாழ்க்கைக்காக நான் எடுத்த முடிவுல நீ என் கூட இருப்பியா? நான் எப்பவும் உங்க பக்கம்தான் நிக்கிறேன், இப்ப மட்டும் விட்டுடுவேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரோஜாம்மா சுதாகரோட கையை பிடிச்சாங்க. அதுக்கு சுதாகர் சொன்னாரு, சரி சரோஜா, நாம 2 நாள்ல முதியோர் இல்லத்துக்கு போயிடலாம். ரிட்டையர்மெண்ட்ல கிடைச்ச பணத்தையும் அங்கேயே கொடுத்துடலாம். இதை கேட்டதும் சரோஜம்மா ஆழ்ந்த யோசனையில மூழ்கி போனாங்க.
பசங்க இருக்கும்போதே இந்த வயசுல நமக்கு தங்குற இடம் தேடணும்னு வந்துடுச்சேன்னு நினைச்சு சில நேரம் தன்னோட விதியை சபிச்சாங்க. சில நேரம் வளர்ப்பையே குறைச்சாங்க. கடைசியில வலி நிறைந்த குரல்ல சொன்னாங்க, கடவுளே, எங்களை இப்பவே மேலே கூப்பிட்டா கூட பரவாயில்ல, இந்த வாழ்க்கையில இனி என்ன செய்ய போறோம்? அடுத்த நாளே பெரிய பையன் மோகன் தன்னோட மனைவியும் பிள்ளைகளையும் சேர்த்து அம்மா அப்பா வீட்டுக்கு வந்தான். அம்மா அப்பா, இன்னைக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள், இதோ இனிப்பு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டு இனிப்பு பெட்டியை அம்மா அப்பா பக்கம் நீட்டினான். அதை பார்த்து சுதாகரும் சரோஜா அம்மாவும் அதிர்ச்சியோட அவனை பார்த்தாங்க. என்ன கேட்க மாட்டீங்களா, இப்படி சந்தோஷப்படுறதுக்கு என்ன காரணம்னு மோகன் கேட்டான். அதுக்கு சுதாகர் கனமான குரல்ல சொன்னாரு, அதானே, உனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சிருக்கு, அங்கேயே செட்டில் ஆக போற, வெற்றியின் உச்சத்துக்கு போவதெல்லாம் எங்களுக்கு தெரியும்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே மோகன் கையில் அவனோட அப்பாயின்மெண்ட் லெட்டரை கொடுத்தாரு. அப்போது சரோஜா அம்மா பாரமாக மனசோட சொன்னாங்க, மோகன், இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி உன் அம்மா அப்பாவை ஒரு தடவையாவது நினச்சியா? இந்த வயசுல நாங்கள் எங்கே போவோம், எப்படி வாழ்வோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்களோட குரல் நடுங்க ஆரம்பிச்சுது. இதை கேட்டதும் மோகனும் அவன் மனைவியும் திகைச்சு நின்னாங்க. அம்மா, நீங்கள் என்ன பேசுறீங்க, எதுவுமே புரியலன்னு சொன்னாங்க. அந்த நேரத்தில் மோகன் மனைவி கவனம் வேற பக்கம் போனது. மேசையில் சில பைகள் பேக் பண்ணி வச்சிருக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சியோட கேட்டா, நீங்கள் எங்கே போக தயாராக இருக்கீங்க? அதுக்கு சரோஜ் அம்மா சொன்னாங்க, நாங்கள் முதியோர் இல்லத்துக்கு போக முடிவு பண்ணிட்டோமா, இனிமே நீங்கள் எல்லாரும் சுதந்திரம்தான், வெளிநாட்டுக்கு போய் நல்லா முன்னேறுங்க. அதை கேட்ட மோகன் ஆச்சரியத்தோட சொன்னான், இல்லைம்மா, நீங்கள் இப்படி யோசிக்கவே எப்படி முடியுது? நாங்கள் உங்களை விட்டுட்டு வெளிநாடு போயிடுவோன்னு. வேலைக்காக வெளிநாடு போகிற வாய்ப்பு எனக்கு வந்தது உண்மைதான், ஆனால் அதை நான் ஏற்கலை. அதை கேட்டதும் சுதாகர் தன்னோட பையனை ஆச்சரியமாக பார்த்தாரு. மோகன் தொடர்ந்தான், அம்மா அப்பா, உங்களை விட்டுட்டு வெளிநாடு போகிறது இருக்கட்டும், நாங்கள் இப்போ கூட சென்னை போகல. உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இதே நகரத்தில் நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டேன், இங்கேயே ஒரு வீடும் வாங்கிட்டோம், நாம் எல்லாரும் சேர்ந்து இங்கேயே இருக்கணும்னு. இந்த இனிப்பு அதுக்காகத்தான், உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு தான் இது வரைக்கும் சொல்லாமல் இருந்தோம். இனிமே நீங்கள் உங்கள் பேரன் பேத்திகளோட சந்தோஷமாக உங்கள் முதுமையை கழிக்கலாம். அதை கேட்டதும் பையனும் மருமகளும் அம்மா அப்பாவோட காலடியில் உட்கார்ந்து சொன்னாங்க, அப்பா, உங்கள் சேவைக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் உங்களோட இல்லை, உங்களுக்காகவே வாழ விரும்புகிறோம். உங்கள் அன்பும் ஆசீர்வாதமும் எங்களுக்கு நிழல் மாதிரி வேணும், கொடுப்பீங்களா? பையன் மருமகள் சொன்னதை கேட்டதும் சுதாகரோட மார்பு பெருமையால் நிரம்புச்சு. அதே சமயம் தன்னோட பழைய எண்ணங்களை நினச்சி மனசுக்குள்ள வருத்தமும் வந்துச்சு. சரோஜா அம்மா சந்தோஷ கண்ணீரை அடக்க முடியாமல் இருந்தாங்க.
பையன் மருமகளை எழுப்பிக்கிட்டு சுதாகரும் சரோஜம்மாவும் சொன்னாங்க, தங்கங்களே, இன்னைக்கு நீங்க எங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டீங்க. எங்க மனசுல எவ்வளவோ கெட்ட நினைவுகள் வந்துடுச்சு. இந்த பேச்சு நடந்து கொண்டிருக்க நேரத்துல திடீர்னு பிள்ளைகள் சந்தோஷத்தோட கத்தினாங்க, அச்சச்சோ, சித்தப்பா வந்துட்டாரு, சித்தப்பா எங்க போனீங்க? முன்னாடி பார்த்தா பிரபு கை கூப்பி நின்றுட்டு இருந்தான். அவனோட கண்கள்ல இருந்து கண்ணீர் இடைவிடாம வழிஞ்சிட்டு இருந்தது. அவனை பார்த்ததும் சுதாகர் சொன்னாரு, பிரபு நீ அப்பா என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க சொன்னது சரிதான். பாவனா அவளோட அம்மா அப்பாவும் என்ன அடிமையா வச்சுக்க நினைச்சாங்க. நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போக நினைச்சேன். ஆனா அடிக்கடி உங்க வார்த்தைகள் என் காதுல ஒழிச்சுக்கிட்டே இருந்துச்சு. கடவுள் மாதிரி இருக்கும் என் அம்மா அப்பாவோட மனசை காயப்படுத்திக்கிட்டு எனக்கு ஒரு நிம்மதியும் கிடைக்காது. என் உள்ளம் என்னை கடுமையாக கண்டிச்சுது. நான் பண்ணின தவறு என்னன்னு இப்போ புரிஞ்சிடுச்சு. அம்மா அப்பா, உங்கள் இருவரோடையும் நான் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டேன், முடியும்னா என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே பிரபு சரோஜா அம்மாவோடவும் சுதாகரோடவும் காலில் விழுந்தான். அப்புறம் பிரபு சொன்னான், அப்பா, இனிமே நான் கல்யாணம் பண்ணுன்னா அது உங்கள் விருப்பப்படி இருக்கும் பெண்ணை தான். தாமதமாக வந்தாலும் சரியான நேரத்தில் வந்துட்ட, உனக்கு உன் தவறு புரிஞ்சிருக்கு, அதுவே எங்களுக்கு போதும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அம்மா அப்பாவும் சிரிச்சுக்கிட்டே பிரபுவை அணைச்சிக்கிட்டாங்க. அப்போது பிள்ளைகள் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, தாத்தா ஒரு செல்ஃபி எடுக்கலாமா? கையில் மொபைல் எடுத்துக்கிட்டு அவங்க சொல்ல வீட்டுக்குள்ளே எல்லாரும் சிரிச்சு குலுங்கினாங்க. அந்த நாளில் சுதாகரோட முழு குடும்பமும் மீண்டும் ஒன்றா சேர்ந்த சந்தோஷத்தை கொண்டாடுச்சு. சரோஜம்மா கடவுளுக்கு மீண்டும் மீண்டும் நன்றி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நண்பர்களே, அம்மா அப்பா என்றால் ஒரு பெரிய ஆலமரம் போல. அவங்க நிழல்ல தான் பிள்ளைகள் பாதுகாப்பாக வளர்றாங்க. உங்கள் முன்னேற்றத்துக்காக உண்மையாக சந்தோஷப்படுவாங்கன்னா அது அம்மா அப்பா மட்டும்தான். இன்னைக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி அவங்களோட தியாகம் இருக்குது. நீங்கள் ஒரே நாளில் பெரியவங்க ஆகலை. உங்களை வளர்க்க அம்மா தன் உடம்பை சுருக்கிக்கிட்டாங்க. வயசான அப்பா கொதிக்கும் வெயிலில் கூட தன் உடம்பை காய்ச்சிக்கிட்டாரு. உங்கள் குழந்தை காலத்தில் நிழல் கொடுத்த அந்த மரத்தோட இலைகள் உலர விடாதீங்க. அவங்களுக்கும் அன்பும் பாசமும் உரமாக கொடுங்க. இனிய வார்த்தைகளாலையும் நல்ல நடப்பாலையும் தண்ணீர் ஊற்றுற மாதிரி அவங்கள எப்பவும் பாசத்தோட கவனிச்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா நிழல் தர மரம் இல்லைன்னா வீட்டு தோட்டத்தில் வெயில் தான் அடிக்கும். இந்த கதையிலேருந்து நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் அம்மா அப்பா இருக்காங்கன்னா இன்றைக்கே ஒரு வார்த்தை பேசுங்க, ஒரு பாசம் காட்டுங்க, நாளைக்கு செய்யலான்னு நினைக்காதீங்க. இந்த கதை உங்கள் மனசை தொட்டிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்கள் கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்கள். Tag Kathai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கதையை எல்லா பிள்ளைகளுக்கும் சேரும் மாதிரி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இப்படி பாசம், வாழ்க்கை, உண்மை கதைகளோட மீண்டும் சீக்கிரமாக சந்திப்போம். அது வரைக்கும் அம்மா அப்பாவை நேசிங்க. நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>